Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து இங்கே பாருங்கள், இந்த ஜவ்வரிசியை வச்சு தான் ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ரெண்டு விதமான ஜவ்வரிசி உண்டு. இன்றைக்கி நம்ம வந்து மாவு ஜவ்வரிசி வச்சு ஸ்வீட் பண்ண போகிறோம். என்ன ஸ்வீட் எப்படி பண்ணுறதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பண்ணுற ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசி வந்து ரெண்டு ஜவ்வரிசி உண்டு. ஒன்று வந்து நைலான் ஜவ்வரிசிமாங்க, இது வந்து மாவு ஜவ்வரிசிமாங்க. நாங்கள் அந்த மாவு ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். நல்லா நீட்டாக இருக்கிறதுனால கழுவெல்லாம் வேண்டாம். இது நம்ம வந்து போட்டு சுடுதண்ணி, அதாவது சுடுதண்ணிங்கிறதோட வார்ம் வாட்டர் கையில் வச்சா கொஞ்சம் சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு லைட்டாக சூடு பண்ண தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சூடு பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம வந்து ஃபஸ்ட்டில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு செய்யும்போது எப்பவும் கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கணும். அதே மாதிரி இந்த சுடுதண்ணியை எடுத்துட்டு கை பொறுக்கிற சூடு தான், ரொம்ப அதுக்காக சூடாக வைக்கிறாங்க. இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். கொஞ்சம் ஊற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இதை ஊற வைக்க போகிறோம். இது சுடுதண்ணி ஊற்றும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெரியும், இப்படி ஜவ்வரிசி லைட்டாக வேக ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இந்த அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிட்டு போதும். இப்போ நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கட்டியாயிரும் பாருங்களேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த பால்ஸ் எல்லாம் நல்லா இதாக இருக்கும். ஆனால் நீங்கள் அமுக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் பாருங்கள், இது இன்னும் நல்லா அப்படியே மசிஞ்சு வரணும். ஸோ இன்னும் ஒரு தடவை நம்ம என்ன பண்ணணும்னா, அதே மாதிரி நான் வந்து தண்ணி திரும்பவும் சூடு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இந்த வார்ம் வாட்டர் ஆக்கியிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சூடு இதை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு ஒருத்தரை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி நீங்கள் தெளித்து அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வைக்கணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தெளித்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி ஊற வச்சுருங்க. இப்போ மூடியை போட்டு நம்ம மூடிக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தேங்காவை எடுத்து உடச்சி எடுத்துட்டு பாருங்களேன், அரைமுறி தேங்காவை நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி துருவி வச்சுக்கோங்க. மீதி அரைமுறி தேங்காவை இந்த மாதிரி க கட் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இதில் இதை நான் துருவி வச்சிருக்கிறது எதுக்குன்னா, அது கூட நம்ம வந்து சர்க்கரையும் ஏலக்காவும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். முதல்ல தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே அது கரெக்டாக ஊறுறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு பத்து நிமிஷமே ஆயிடுச்சு. நல்ல ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நமக்கே பார்த்தா தெரியும் இது வந்து நல்லா வந்து ஒரு மாதிரி மசிஞ்சு வந்துடும்.
இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. அடுப்புலேயும் வந்து இட்லி கொப்பரையெல்லாம் தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்ச பிறகு தான் நம்ம உருண்டை உருட்டி வைக்க போகிறோம். இங்கே பாருங்களேன், நம்ம துருவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, தேங்காய் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை இதில் வேண்டாம், நாட்டு சர்க்கரை தான் போடனா கூட போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே மாதிரி தேங்காய் பால்லையுமே சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றுவோம், நிறைய சர்க்கரை வேண்டாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுருங்க. அதே மாதிரி கூடவே ஏலக்காய் தூள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் தூள் போட்டால் தான் அது ஒரு வாசனை. தேங்காய் பாலில் ஏலக்காய் தூள் போடுங்க, அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். தேங்காய் பால்லையும் போட்டாச்சு. நம்ம உள்ளே வைக்க போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டஃபிங் இதுக்குள்ளே வைக்க போகிறது. இதுக்குள்ளேயும் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டாச்சு. தேங்காய் பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இதான் நம்ம வந்து உள்ளே வைக்க போகிற ஸ்டஃபிங்கானது. தேங்காய், சீனி, ஏலக்காய் தூள் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க பார்த்தீங்களா. கையை லைட்டாக நனைச்சிக்கோங்க. இதில் தான் நம்ம வைக்க போகிறோம். இட்லி கொப்பரையில் துணி போட்டு வச்சுக்கோங்க. உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு கையில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம நார்மலாக நீங்கள் ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம உருட்டுவோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தேவையான அளவுக்கு இந்த பூரணத்தை உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டிங்கனாலே வந்துடும். மெதுவாக கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்கள். இந்த நிதானமாக அந்த மாதிரி பண்ணிவிட்டு உருட்டிடுங்க, அவ்வளோதான். உருட்டினீங்கனாலே உங்களுக்கு பால் வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி பாலை நல்லா ஃபுல்லாக வந்து மூடிட்டு நம்ம இப்போ இட்லி குப்பரையில் வச்சு அவிக்க போகிறோம், அவ்வளோதான். இப்படி ஒரு உருட்டு உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து அவிச்சு எடுக்க போகிறோம். இதில் கரெக்டாக ஒரு மூணு தான் வைக்க முடியும். ஸோ முதல்ல வந்து ஒரு மூணு மட்டும் நான் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக நான் வந்து ரெண்டு தட்டுலையும் எடுத்து வைக்கிற மாதிரி எடுத்து வச்சாச்சு. பாருங்க, உள்ளே வச்சிடலாம். நல்லா தண்ணி சூடாயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றிட்டீங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும், உங்களால் வந்து அந்த உருண்டை உருட்ட முடியாது. ஸோ நான் சொன்ன மாதிரி ரெண்டு தடவோ இல்லை உங்களுக்கு மூணு தடவையாக கூட எடுத்துக்கோங்க. சில நேரம் ஊறலைன்னா மூணு தடவை கூட கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி ஊற்றுங்க. பட் என்னன்னா அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு பத்து பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி நீங்கள் வைங்க, ஓகேங்களா? இல்லைன்னா உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், அந்த தண்ணி இதாயிரும். இப்போ திரும்பியும் நான் அந்த ரெண்டு பக்கம் வச்சாச்சு. இதை வச்ச உடனே உடையுது. ஒரே இதை வச்சிருவோமா? காண மாட்டேங்குது. சரி, ஒரே இது மட்டும் இருக்கட்டும். ஓகே, இது மூடின பிறகு எடுத்ததுக்கப்புறமா அடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ ஒரே ஒரு தட்டு தான் வச்சிருக்கேன், இன்னொரு தட்டு நெக்ஸ்ட் டைம் வைப்போம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேம் வச்சதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸி லுக் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிளாஸியாக வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க, பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்திருக்கும் அந்த ஜவ்வரிசி. ஸோ அதை வச்சதுக்கப்புறமா எடுத்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் நான் எடுத்துட்டேன். இங்கே பாருங்களேன், கொஞ்சம் சூடு ஆறின பிறகு தான் நம்ம எடுக்க முடியும். அதனால் மூணு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் ரெண்டை மட்டும் ஓப்பன் பண்ணி நான் அதை எடுத்து நீட்டாக எடுத்து வச்சாச்சு. செகண்ட் பேட்சை நான் உள்ளே வச்சுட்டேங்க பாருங்கள், அது வேக ஆரம்பிச்சிட்டு. செகண்ட் பேட்ச் வச்சு இப்போ தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். இது அப்படியே நல்லா வந்து கிளாஸியாக வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்லாவே மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது இந்த சாரீ. பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல், ஆனால் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டாலாம் இல்லை, ரொம்பவே நல்லா இருக்குது. செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி லைனிங் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த முந்தியில் வந்து அழகான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்களா, இந்த ஹைலைட்டே சாரியோட ப்ளவுஸ் தான். அழகான வந்து பாருங்கள் இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சில்வர் டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சூப்பர் மெட்டீரியலையும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட் வந்து ஒன்லி ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். செம சூப்பரான ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. வேணும்னா நீங்கள் W W W dot Glad Fashion dot com வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்களுக்கு நாங்கள் வந்து eight zero one five zero double eight three one செவன்கிற you sorry நம்ம வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து சூடு ஆறிடுச்சு. நம்ம இதில் கொஞ்சமாக அங்கே பாருங்கள் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன்னா தேங்காய் பாலையும் கொஞ்சம் சக்கரை போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு தேங்காய் பால் வேலைன்னா வெறும் இந்த சர்க்கரையை வந்து தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி அதை வந்து இது மாதிரி ஊற்றிக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இது வந்து நல்லா அல்சர் பேஷண்ட்லாம் வந்து தேங்காய் பால் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஸோ அவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்களேன், பார்க்கறதுக்கே இது நமக்கு சாப்பிடணும் போல இருக்கா. இதெல்லாம் வந்து கிராமத்தில் செய்யக்கூடியதானே. இங்க பாருங்க, இதை ஒரு அமுக்கு அமுக்கிட்டு அப்படியே உள்ளே இருந்து நமக்கு வந்து நம்ம உள்ளே வச்சிருக்க ஸ்டஃபிங் வந்து தேங்காவும் இந்த தேங்காய் பாலோட சாப்பிடுங்க. இந்த ஜவ்வரிசியே எப்பவுமே வந்து இந்த ஜெல்லி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஜெல்லி மாதிரி இருக்கும். அந்த தேங்காயில் நம்ம போட்டுருக்க ஏலக்காய், தேங்காய் பால் ரொம்பவே நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கிராமங்களில் செய்யக்கூடியதான சூப்பரான நம்ம மறந்த ஒரு பலகாரம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபீட்பேக் என்னங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.